வணக்கங்க. கிட்டத்தட்ட ஒரு 27 28 வருஷமாக என் கூடயே பயணித்த வீடியோகான் ரிப்பேர் ஆயிடுச்சு. டிவி ரிப்பேர் பண்ணுற வீட்டில் தான் வச்சுருக்கிறேன் டிவியை. இதுக்கு ஒரு வரலாறே இருக்குது. எனக்கு ஒரு 10 வயசாக இருக்கிறப்ப வந்து இது மாதிரி கேபிள் டிவிலாம் கிடையாது, தூர்தர்ஷன் மட்டும்தான். அப்போ வந்து ராமாயணம் போடுவாங்க, ஹிந்தியில் போடுவாங்க. பணக்காரங்க வீட்டில் மட்டும்தான் டிவி இருக்கும். வீடு வீடாக வீடு வீடாக தெரு தெருவாக போய் சுற்றி அலைஞ்ச காலம்லாம் இருக்குது. யாரும் உள்ளே விட மாட்டாங்க. அப்படியும் ஒரு வீட்டில் பார்த்துட்டோம். ஜன்னலை மட்டும் பார்ப்போம். ஒரு 10 50 பேர் போய் பார்ப்போம். ஜன்னலை போய் நின்று பார்ப்போம். அவங்க போனால் போதும்னு விட்டாங்க. அதேமாதிரி அப்போ தான் வந்து ஒளியும் ஒலியும் போட்டாங்க. அந்த காலகட்டத்தில் ஒளியும் ஒலியும் அறிமுகம், வெள்ளிக்கிழமை நைட்டு போடுவாங்க. அதை பார்க்குறதுக்கு உலகமே காத்திருக்கும். அது உங்களுக்கு தெரியும், அந்த காலத்தில் இருந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். கருப்பில் டிவி தான் இருக்கும், பணக்காரங்க வீட்டில் இருக்கும். அது கருப்பில் தான் இருக்கும். டோர் போட்ட மாதிரி வச்சுருப்பாங்க. அது பார்க்குறதுக்கு ஆச்சரியமாக இருக்கும். அப்படி ஒரு ஆச்சரியமான காலகட்டத்தில் டிவி அப்படி பார்த்தோம். ஆண்டனா எந்த வீட்டில் இருக்குதோ அந்த வீட்டை தேடி போவோம். அங்கே உள்ளே விட மாட்டாங்க. அந்த ஆண்டனா அடையாளம் எங்கள் எல்லாத்துக்குமே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேபிள்லாம் வந்தது. சன் டிவி முதல் கொண்டு எல்லா கேபிள் வந்தது. நாங்கள் லைன் வீட்டில் குடியிருந்தோம். அங்கே 12 வீடு இருந்துச்சு. அதில் ஒருத்தர் மட்டும் டிவி வாங்கினார். அப்போ கேபிள் பார்த்தீங்கன்னா 50 ரூபா 60 ரூபா தான் மாதத்துக்கு. அவர் என்ன பண்ணுவார்னா வீட்டுக்கு 5 ரூபா வசூல் பண்ணுவார். மாதம் நாங்கள் 5 ரூபா கொடுத்து பார்ப்போம். அப்போல்லாம் படிச்சுட்டு இருக்கிறோம், டிவி பார்ப்போம். அப்போ பார்த்தீங்கன்னா அவர் வந்து அவருக்கு தூக்கம் வந்தால் டிவியை ஆஃப் பண்ணிவிட்டு டக்குன்னு கதவை சாத்திக்குவார். சொல்லாமல் எதுவுமே சொல்ல மாட்டார். எங்களுக்கெல்லாம் ரொம்ப வருத்தமாக இருக்கும், என்னடா இப்படி இப்படி பண்ணுறாங்களேன்னு. ஆனால் அப்பவும் சந்தோஷமாக இருந்தோம். நைட் ஆனால் பார்த்தீங்கன்னா டிவி பார்க்குறப்ப ஒருத்தர் தூள் கொண்டுட்டு வருவாங்க, டீ தூள். ஒருத்தர் சர்க்கரை கொண்டுட்டு வருவாங்க. வர காப்பி சாரி வர டீ வச்சு குடிப்போம். குடிச்சிட்டு பார்ப்போம். அதான் ஒரு இனிமையான காலம், அதெல்லாம் மறக்கவே முடியாது. அப்போ தான் வந்து எங்கள் அப்பா வந்து துணி கடைக்கு வேலைக்கு போயிட்டு இருந்த சமயம் நின்ட்டார். பிஎஃப் பணம் வரும். கிட்டத்தட்ட அந்த டிவியோட விலைக்கும் பிஎஃபோட பணத்துக்கும் ஈக்குவலாக இருக்கும். டிவி வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். ரொம்ப சந்தோஷப்பட்டேன். நானும் நச்சரிச்சுட்டே இருந்தேன், வாங்கி தரேன் வாங்கி தரேன்னாரு. ஆனால் அது ஏதோ கால சூழ்நிலையில் வாங்கவே இல்லை. டிவி வாங்க முடியும் வாங்கி தரல அவர். அப்போ ஒரு ஏமாற்றம் ஆயிடுச்சு. நான் பெருசாகிங்க வேலைக்கு போனதுக்கப்புறம் ஒரு 3 வருஷம் கழித்து, ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு 18 19 வயசில் டிவி வாங்கலான்னுங்க கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்தி வச்சேன். ஆனால் அந்த காசு பத்தலை. அப்புறம் கடையில் வேலை செஞ்ச முதலாளிக்கிட்டேங்க பாக்கி வாங்கி, அப்போல்லாம் பொருள் வாங்கினா சேர்த்து வச்சு தான் வாங்க முடியும், பாக்கி வாங்கி தான் வாங்கணும். பாக்கி வாங்கி டிவி வாங்கினேங்க. அப்படி வாங்கின அந்த வீடியோகான் ஒரு கடை 2 கடை இல்லைங்க, கிட்டத்தட்ட ஒரு 10 கடைக்கு மேலேங்க ஏறி இறங்கி கொட்டேஷன் பார்த்து ரேட்டு பார்த்து வாங்கின டிவி இது.
அவ்வளோ சந்தோஷமாக ஆனந்தமாக வாங்கிட்டு வந்தோம். பாக்கி வாங்கி வாங்கினேன். வாரனாக்கா 50 ரூபா ஓனர் எடுத்துக்குவார், சம்பளத்துலேருந்து எடுத்துக்குவார். அப்படி தான் வாங்கினேன் இந்த டிவி. கிட்டத்தட்ட 26 27 வருஷமாக என் கூட பயணிச்சிருச்சு. சின்ன சின்ன செலவு வச்சுட்டு இருந்துச்சு. இப்போ சமீப காலமாக ஒரு 6-7 வருஷமாகவே கொஞ்சம் நிறையா செலவு வைக்கிது. ஐசி போயிடுது, பிக்சர் டியூப் போயிடுது. இப்போ பார்த்தீங்கன்னா போர்டு போயிடுச்சு. கிட்டத்தட்ட 1700 ரூவா ஆகுனாரு. வீட்டில் ஒய்ஃபும் பசங்களும் அப்பா இதுக்கு மேலே செலவு பண்ண வேண்டாம், ரொம்ப செலவு வச்சிருச்சு, வேறு டிவி வாங்கிக்கலாம் அப்படின்னாங்க. கலைஞர் டிவி இருக்குதுங்க, அதை எடுத்து வச்சுருக்கிறேன் இப்போ தற்காலிகமாக. எல்இடி வாங்கலாம், உங்களுக்கே தெரியும் 5000 ரூபாலேருந்து விற்கிறாங்க. ஆனால் அது ரிப்பேர் ஆயிடுச்சுனாக்கா பொருள் பார்த்திங்கன்னா 1000 2000த்தில் செலவாகும், பெரிய செலவு தான் விற்கும். மேக்ஸிமம் ஒரு வருஷத்தை 2 வருஷத்துக்கு மேலே அந்த டிவி வேஸ்ட், அவ்வளோ யூஸ் வந்துடுவா தான். பழைய டிவி பழைய டிவி தான், ஓல்டு is gold இல்லையா? இது மாதிரி டிவியெல்லாம் இப்போ தயாரிப்பை நிறுத்திட்டாங்க, வர்றது கிடையாது. இதே மாதிரி பழைய டிவி நிறைய இடத்துல விற்கிறாங்க, 1500 ரூவா 2000 விற்கிறாங்க, அதை வாங்கிக்குவேன். இப்போ எல்இடி டிவி இருக்குது, ஸ்மார்ட் டிவி வந்துருச்சு. டிஜிட்டல் உலகத்தில் ஸ்மார்ட் டிவி வந்துருச்சு. எதிர்காலத்தில் தொடுதிரை டிவி வரப்போகுது. இருந்தாலும் நம்மளுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. எனக்கு இதுதான், இந்த டிவி தான் ரொம்ப வருஷமாக கூட பயணிச்சுது. இது பிரியறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இதில் இருக்க சின்ன சின்ன பார்ட்ஸ் எல்லாம் வந்து டிவி ரிப்பேர் பண்ணுறட்டியே பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டேன். சரி, ஒரு வீடியோ எடுப்போம்னு தோணுச்சு, அதுக்காக இந்த பதிவு. எவ்வளோ உயரத்தில் வாழ்க்கையில் போனாலும் பழசை மறக்கக்கூடாது இல்லையா? நன்றிங்க, அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.